செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் நாகர்கோவிலில் தனியார் கல்வி நிறுவனத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் பங்கேற்று பேசிய உரை, திருச்சி தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தின் முப்பத்தோராவது நிறுவன தின விழாவில் அதன் இயக்குநர் டாக்டர் செல்வராஜன் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. நாகர்கோவிலில் இன்று தனியார் கல்வி நிறுவனத்தில் புதிய மையத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார் தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன். அவர் பேசும்போது,
ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி நம்ம நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி என்பது பதினோராவது இடத்துல இருந்தோம். ஆனா இந்த பத்து ஆண்டுகள்ல மட்டுமே நாம் அனைவருடைய முயற்சி, நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் சப்போர்ட்ல நாம ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக வளர்ந்திருக்கிறோம். ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல வெறும் நானூறு ஸ்டார்ட் அப் கம்பெனி இருந்தது. இன்றைக்கு இந்த பத்தாண்டுகள்ல ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் நம்மளுடைய நாட்டில் வந்திருக்குது. இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனியுடைய நிறுவனர்கள், சிஇஓக்கள் எல்லாமே வெறும் முப்பது வயசு கீழே. புது புது கண்டுபிடிப்புகள். இந்தியா வந்து ஒரு மேனுஃபேக்சர் குளோபல் ஹப்பாக மாற்ற வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய இலக்காக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த இலக்கில் தான் நாம் நம்முடைய ஆட்சியும் நம்முடைய மத்திய அரசாங்கம், நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு உலகத்திலேயே ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள்ல மூணாவது மிகப்பெரிய நாடாக நம்முடைய பாரத நாடு நாம் இந்த பத்தாண்டுகள்ல இந்த நாடு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நாடு இப்ப இருக்கிற நிலைமை இந்த அளவுக்கு வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இளைஞர்கள் இருக்கிறார்கள். புதிய இந்தியா, புதிய பாரதம், புதிய புதிய கண்டுபிடிப்புகள், புது புதிய மைண்ட், அவர்களெல்லாம் ஊக்கப்படுத்தும் விதமாக சர்வதேச அளவுல நாம் போட்டி போடுகின்ற மாணவர்களாக, திறம் பெற்றவர்களாக, ஸ்கில்டு மேன் பவர்களாக வர வேண்டும் என்பதற்காக தான் ரிசர்ச், இன்னோவேட்டிவ், டிசைன், ஸ்கில் இதையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு புதிய தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தோம். பல கண்ட்ரிகள்ல நாம பல டாப் யூனிவர்சிட்டி கூட அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம், எம்ஓஏ போட்டிருக்கோம். ரோபோட்டிக் ரிசர்ச்சை நம்ம இந்த அளவுக்கு பண்ணி கொண்டு இருக்கின்றோம். இன்னைக்கு புல்லட் ட்ரெயினுக்கான வசதி, வந்தே பாரத் ட்ரெயினுக்கான வசதி. வந்தே பாரத்தினுடைய இயந்திரமானது முழுமையாக நம்மளுடைய உள்நாட்டில் செய்யப்பட்ட ரயில். இதுக்கு முன்னாடி நம்ம வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்து கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு முழுவதுமாக இந்தியா தொழில்நுட்பத்துல, ஆத்ம நிர்பர் பாரத்ல, நம்மளுடைய சுயசார்பு பாரத்ல செய்யப்பட்ட தொழில்நுட்பத்துல தான் இன்றைக்கு நம்மளுடைய வந்தே பாரத் ரயில்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த வந்தே பாரத் ரயில்கள் இந்தியா மட்டுமல்ல, இன்றைக்கு உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றன. நம்மளுடைய வருங்காலத்துல நம்மளுடைய இப்போ இருக்கின்ற நம்மளுடைய இளம் சந்ததிகள் புதிய இந்தியாவை சார்ந்த புது நியூ ஜெனரேஷன் பீப்புளுடைய ஈடுபாடோட நம்மளுடைய பிரதமருடைய முயற்சியால நாம் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்பீடா போய் கொண்டிருக்கோம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்க்கிறோம். ஒரு காலத்துல இருபத்தி நாலு மணி நேரம் ஆகும் கன்னியாகுமரியிலேருந்து சென்னைக்கு போறோம்னா நிம்மதியாக ஒரு நாள் ஆகும். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஏழே மணி நேரத்துல கன்னியாகுமரியிலேருந்து சென்னைக்கு போக முடியாது. அவ்வளவு பெரிய ஸ்பீட் ட்ரெயின் இன்னைக்கு இந்தியாவில் வந்திருக்கிறது. சிவில் ஏவியேஷன், விமான போக்குவரத்து பார்க்கிறோம். சாதாரண மக்களும் கூட பிரயாணம் செய்து கொண்ட வகையில இன்றைக்கு நம்மளுடைய விமான போக்குவரத்தை விரிவுபடுத்தி இருக்கிறோம். அந்த அளவுக்கு நாட்டு மக்களினுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி இருக்கிறது இந்த பத்தாண்டுகளாக நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஆட்சி. இன்னும் வேகமாக வளரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நம்மளுடைய நாடு மூணாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக வளர்ந்து கொண்டிருக்கு. அந்த அளவுக்கு இன்னைக்கு நம்மளுடைய நாட்டினுடைய டிரான்ஸ்பரன்சி, இளைஞர்கள் தொழில் துவங்குவதற்கு வேலை வாய்ப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற, பொருளாதாரத்தை ஊக்குவிக்கின்ற, அதே போல தொழில்துறையை ஊக்குவிக்கின்ற குளோபல் மேனுஃபேக்சரிங் ஹப் எல்லாமே தொண்ணூறு பர்சன்ட் இம்போர்ட் பண்ணி கொண்டிருந்தோம். இன்னைக்கு நூறு சதவீதமான ஸ்மார்ட் போன்ஸ் நாம நம்மளுடைய நாட்டிலே செய்கிறோம்.
திருச்சியில் உள்ள தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தின் முப்பத்தோராவது நிறுவன தின விழா நேற்று கொண்டாடப்பட்டது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசினார் தேசிய வாழை ஆராய்ச்சி நிறுவனத்தின் இயக்குநர் டாக்டர் செல்வராஜன். அவர் பேசுகையில்,
இந்த வருஷம் வந்து Kaveri Kanchan, we have released a variety called Kaveri Kanchan. இது எல்லாரும் நேந்திரன்ங்கிற ஒரு ரகம் உங்களுக்கு தெரியும். நேந்திரன் வச்சுட்டு இன்னொரு பிசாங் லில்லியன் கல்டிவார் ரோஸ்ங்கிற ரகத்தை கிராஸ் பண்ணி ஒரு ரகம் தான் என்சிஆர் நேந்திரன் கல்டிவார் ரோஸ் செவன்டீன் சொல்லி காஞ்சனன் பண்ணியிருக்கோம். கேரளால இருக்கிறவங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், நேந்திரன் பழத்தை வேக வைத்து சாப்பிட வேண்டும். ஆனால் நாங்கள் இப்ப ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிற காவேரி காஞ்சன் என்ற ரகம் அப்படியே சாப்பிடலாம். Plantain converted into dessert banana, அதாவது குக் பண்ண தேவையில்லை, அப்படியே வாழைப்பழம் சாப்பிடலாம். இது ஒரு ஹைபிரிட் வெரைட்டி. அதனால இந்த வெரைட்டி ஒரு காவேரி காஞ்சனங்கிறது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்னால ரிலீஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஒரு அஞ்சு ஸ்டேட்டுக்கு ரிலீஸ் பண்றதுக்கு சென்ட்ரல் சிவிஆர்சில வந்து நாங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி காவேரி வாமன், காவேரி வாமன்னா டுவார்ஃப் கேவண்டிஸ் எல்லாத்துக்கும் தெரியும். எவ்ரி நோஸ் அபவுட் டுவார்ஃப் குள்ள வாழை உங்களுக்கு தெரியும். ஆனா இது கிராண்ட் நைன் பனானால ஒரு குள்ள வாழை. இந்த குள்ள வாழை வந்து நீங்க ஒவ்வொரு வீட்டினுடைய மாடி தோட்டத்துல வளர்க்கலாம். இந்த மாடி தோட்டத்துல வளர்க்கக்கூடிய ரகம் ஜஸ்ட் ஒன்றரை மீட்டருக்கு ரொம்ப கம்மியான குள்ளமான வாழை, நல்ல இருபத்தஞ்சு கிலோவுக்கு அதிகமா தரும். இந்த வெரைட்டி ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். இது இல்லாம நாங்க வந்து கெரோட்டின் எங்க கிட்ட இருக்கிற ஐநூத்தி இருபது ரகங்கள் நாங்க வச்சிருக்கிறோம். இந்த five twenty varieties which we maintain in our Asia's largest germplasm, wherein we have got a high carotene rich banana. அதாவது விட்டமின் ஏ சத்து நிறைந்துள்ள பனானா நம்ம கிட்ட இருக்கு.
அது இல்லாம அயன் ரிச் இருக்கு. ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச், ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச்ங்கிறது வந்து ஒரு நல்ல குவாலிட்டி, உடலுக்கு வந்து உகந்த ஒரு பனானால நம்ம நம்ம கிட்ட இருக்கு. மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுக்கு நல்ல அரோமா இருக்கிற மனோரஞ்சிதம் ரகங்கள் இருக்கு. இன்னொன்னு புதிய ரகம் வந்து ஒரு கெரோட்டின் கண்டென்ட் பாத்தீங்கன்னா கேரட்டுக்கு ஈக்குவலா இருக்கிற அளவுக்கு ஒரு புதிய ரகம் இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதே மாதிரி எல்லாருமே இப்ப வந்து நம்ம ஏஜ்ல இருக்கிறவங்க மொத்த- மொத்தமா இப்ப இருக்கிறவங்க எல்லாமே டயபெட்டிக்ஸ், எல்லாத்துக்குமே டயபெட்டிக் ப்ராப்ளம் எல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த டயபெட்டிக்ஸ்க்குன்னே சொல்லி ஒரு வெரைட்டியை நாங்கள் இப்போ ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறோம். அது நம்ம ஊர்ல திருவனந்தபுரம் ஏரியால காவேரிங்கிற பேர்லயும், வயநாடு பகுதியில மெழுகு திரி கேண்டில் பனானாங்கிற பேர்லயும், அதனுடைய உண்மையான பெயர் வந்து பிசாங் லிலின் அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த அந்தந்த அங்கிங்க ஒன்று ரெண்டு வச்சிருக்காங்க. இந்த ரகம் வந்து அரிசியை விட கம்மியான ஜிஐ கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து ஐம்பத்தொன்னு தான். நம்ம வாழைப்பழத்துல வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஐம்பத்தி ஒன்னு இருக்கிறதுக்கு ஒரு ரகம் கண்டுபிடிச்சிருக்கிறோம். இதுல ஒரு செலெக்ஷன் கண்டுபிடிச்சிருக்கிறோம், ஹை ஈல்டிங் செலெக்ஷன். இந்த வெரைட்டிஸ்ல அடுத்த வருஷமே உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிளான்ட் கொடுத்து அனுப்ப போறோம். இன்னும் அது பெரிய லெவலுக்கு கொண்டு வர போறோம். அதே மாதிரி இன்னொன்னு நான் சொன்னேன் வந்து கிராண்ட் நைன் பனானா உள்ள பார்த்தா கிரீம் கலர்ல இருக்கும். It's a cream white colour Grand Naine banana, but similar banana we have got a golden yellow colour. That variety we have identified now. இந்த கோல்டன் எல்லோ கலர் வெரைட்டி வந்து நம்ம ஊருக்கு கிடையாது, ஃபாரின்ல இருந்து வந்தது. பெல்ஜியத்திலிருந்து நாங்க வாங்கி அதை வந்து ரெண்டு வருஷமா அதுல ட்ரையல் எல்லாம் பண்ணி அந்த கோல்டன் எல்லோ இருக்கிற ஒரு கிராண்ட் நைன் மாதிரி ஒரு பனானா நாங்க கண்டுபிடிச்சிருக்கிறோம். அந்த பனானாவும் வந்து பெரிய லெவல்ல பாப்புலரைஸ் பண்ண போறோம். இன்னும் ரெண்டு ஒரு வருஷத்துல ரெண்டு வருஷத்துல வந்துடும். ஏஐ ட்ரிவன் பனானா கல்டிவேஷன் அந்த ஆங்கிள் இன்டர்நேஷனல் டெலிகம்யூனிகேஷன் யூனியன், இது ஒரு யூஎனோட ஏஜென்சி, எங்க ரெண்டு டெக்னாலஜியை அப்ரூவ் பண்ணியிருக்கு, ரெகக்னைஸ் பண்ணியிருக்கு. ஒன்னு வந்து I O T enabled moisture sensor irrigation நாங்க பண்ணது. இன்னொன்னு வந்து artificial intelligence and M L based decision support system for pest and disease management. இந்த ரெண்டு இதை வந்து இன்டர்நேஷனல் ரெகக்னைஸ் பண்ணியிருக்காங்க.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று புதுதில்லியில் தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்தின் வேந்தர் பேராசிரியர் கோவிந்தராஜன் பத்மநாபனுக்கு தேசிய அறிவியல் விருதினை வழங்கினார். அறிவியல் தொழில்நுட்பத்துறையில் வாழ்நாள் சாதனைகள் மற்றும் பங்களிப்பிற்காக அவருக்கு இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. இந்தியா போலந்து இடையேயான உறவு ஜனநாயகம் மற்றும் சட்டத்தின் ஆட்சி என்ற அடிப்படையில் அமைந்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவு புதிய திசையை நோக்கி செல்வதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். போலந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ராடோஸ்லோ சிகோர்ஸ்கியுடன் நடத்திய பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமாக அமைந்திருந்ததாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார்.
இருதரப்பு ஒத்துழைப்பு, யுக்ரைன் விவகாரம் மற்றும் இந்தோ பசிபிக் பிராந்திய சூழல் ஆகியவை குறித்து அவருடன் விவாதித்ததாக டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். உள்நாட்டு மருத்துவ தயாரிப்பு பாதுகாப்பு தரவுத்தளமான ஏ டி ஆர் எம் எஸ் மென்பொருள் சேவையை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தொடங்கி வைத்தார். தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் தேர்தல் ஆணையர்களுடன் ஜம்மு காஷ்மீர், ஹரியானா மாநில தேர்தல் பார்வையாளர்களுடன் காணொலி வாயிலாக இன்று ஆலோசனை நடத்தினார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.